வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் டைம் தகராறு காரணமாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட பேருந்து ஓட்டுநர்களால் பரபரப்பு. குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இன்ஸ்பெக்டர் செயல்படுவதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர். மண்ணாடிப்பட்டு தொகுதியை சார்ந்த +1 மற்றும் +2 மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கினார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் டைம் தகராறு காரணமாக தனியார் பேருந்து ஊழியர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு பேருந்து கண்ணாடியை உடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியிலிருந்து தனியார் பேருந்து ஒன்று கடலூரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. தவளக்குப்பம் அரவிந்தர் கண் மருத்துவமனை நிறுத்தத்தில் நிறுத்தி பயனாளிகளை ஏற்றிக் கொண்டிருந்த பொழுது பின்னோக்கி வந்த மற்றொரு தனியார் பேருந்து அந்த பேருந்தினை முந்தி சென்று நின்றிருந்த பேருந்தின் முன்பக்கத்தில் இடித்தபடி நின்றது. இதனால் இரண்டு பேருந்துகளில் இருந்த பயணிகளும் மிகுந்த அச்சத்தில் கூச்சலிட்டனர். இதில் ஆத்திரமடைந்த நின்ற பேருந்தின் ஊழியர் இடித்து நின்ற பேருந்தில் ஏறி தகராறில் ஈடுபட்டார். வாக்குவாதம் முற்றியதில் இடித்த பேருந்தின் முன் கண்ணாடியை மற்றொரு பேருந்து ஊழியர் கல்வீசி தாக்கினார். இதனால் அந்த பேருந்தின் முன்பக்க கண்ணாடி முழுவதுமாக சேதம் அடைந்தது. இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் போர்க்களம் போல் காட்சியளித்தது. இதுபோன்ற சம்பவங்கள் கடலூர் பாண்டி மார்க்கத்தில் தொடர்கதையாகியுள்ளது. போக்குவரத்து துறை ஆணையர் இந்த பிரச்சனையில் தலையிட்டு டைமிங் தகராறு ஏற்படாமல் சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் பொதுமக்கள். புதுச்சேரியில் குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படும் இன்ஸ்பெக்டரை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற பொழுது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் போலி ஆவணம் தயாரித்து காந்தி வீதியில் உள்ள முந்திரி பருப்பு கடையை அபகரிப்பு செய்யும் ஊழியர் கோகுல் என்பவரை கைது செய்ய வேண்டும், குற்றவாளிக்கு துணை போகும் பெரிய கடை ஆய்வாளர் ஜெய்சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெரிய கடை காவல் நிலையத்தை முற்றுகையிடப் போவதாக சமூக ஜனநாயக இயக்கங்கள் அறிவித்திருந்தன. இதன்படி மிஷன் வீதி நேரு வீதி சந்திப்பிலிருந்து பேரணியாக வந்த போராட்டக்காரர்களை போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுத்தனர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து தடுப்பு கட்டைகளை தூக்கி எறிந்து போராட்டக்காரர்கள் நேரு வீதியில் காவல் நிலையம் நோக்கி ஓடினர். அவர்களுடன் போலீசாரும் போராட்டக்காரர்களுடன் ஓடியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இதனையடுத்து காவல் நிலையம் முன்பு அமர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பிய சமூக ஜனநாயக இயக்கங்களை சார்ந்த 100க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அரசின் கல்வித்துறை மூலமாக மண்ணாடிப்பட்டு தொகுதியை சார்ந்த +1 +2 அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்காரெட்டிப்பாளையம் பான்கோஸ் மேல்நிலைப்பள்ளி, கூனிச்சம்பட்டு அரசு மேல்நிலைப்பள்ளி, PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் 547 பேருக்கு இலவச லேப்டாப்பினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது குறித்து கூறுகையில், ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம் என்றும் தேர்தலில் போட்டியிடலாம், அது அவர்களது ஜனநாயக உரிமை. புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நண்பர் விஜய்க்கு தனது வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் என்றும், மக்கள் சேவை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், அதுபோல மக்கள் சேவை செய்ய விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார், அவருக்கு தனது வாழ்த்துக்கள் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார். ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு தங்களது கூட்டணியின் தலைவர் முதலமைச்சர் ரங்கசாமியை கலந்து ஆலோசித்து தங்களது அகில இந்திய தலைமை உரிய நேரத்தில் உரிய முடிவை அறிவிக்கும் என்றும் இவ்வாறாக அவர் தெரிவித்தார். இவ்விழாவில் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், பாஜக நிர்வாகிகள் கலியபெருமாள், சோம்பட்டு சிவா, வில்லியனூர் பாஜக மாவட்ட தலைவர் அனிதா, பாஜக வில்லியனூர் மாவட்ட துணைத் தலைவர் அனுசுவை, பெற்றோர் சங்க தலைவர் சிவகுமார், ஜீவா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அரசியல் விளக்க பிரசார பொதுக்கூட்டம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் சந்திப்பு அருகே நடைபெற்றது. புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உழவர்கரை தொகுதி குழு சார்பில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அரசியல் விளக்க பிரசார பொதுக்கூட்டம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் சந்திப்பு அருகே நடைபெற்றது. தொகுதியின் செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தொகுதியின் துணை செயலாளர் எரிக் ரம்பு, தொகுதியின் பொருளாளர் அந்தோணிதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயலாளர் சலீம், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர்.
பொது விநியோக திட்டத்தை முடக்கி மூடிய ரேஷன் கடையை திறக்க வேண்டும், மின்துறையை தனியாருக்கு தாரை வார்ப்பதை மற்றும் நிறுத்த வேண்டும், இவை உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நிர்வாகிகள் கண்டன உரையாற்றினார்கள். புதுச்சேரி கதிர்காமம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் செடல் மகோத்சவத்தை முன்னிட்டு அம்மன் ரிஷிவ வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த கோவிலில் செடல் மகோத்சவ விழா தொடங்கி நடைபெற்று வருகின்றது. செடல் உற்சவத்தையொட்டி அம்மன் மலர்கள் மற்றும் தங்க கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ரிஷிப வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்தில் மேல தாளங்கள் முழங்க தீபாரதனை காண்பிக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. கதிர்காமம் பகுதியிலுள்ள முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. ரிஷிப வாகனத்தில் எழுந்தருளிய திருவீதி உலா சென்ற அம்மனை பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட தனபால் என்ற வாலிபர் கொலை வழக்கில் உருவையாறு சாவித்ரி நகரை சார்ந்த பூவரசு என்கின்ற சரத், வயது 23 என்றவரை போலீசார் தேடி வந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனிடையே சரணடைந்த பூவரசை வில்லியனூர் போலீசார் நேற்று காவலில் எடுத்து விசாரணை செய்து மீண்டும் இன்று சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வு பேரணியில் காவலர்கள் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன அணிவகுப்பில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தலைக்கவச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் காரைக்காலில் பொதுமக்கள் இருசக்கர வாகனம் ஓட்டும் போது கட்டாயம் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காரைக்கால் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட தலைக்கவசம் குறித்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன அணிவகுப்பில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் தலைக்கவசம் அணிந்து கலந்து கொண்டனர். இருசக்கர வாகன அணிவகுப்பினை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காவலர்கள் பங்கேற்ற இருசக்கர வாகன விழிப்புணர்வு அணிவகுப்பு காரைக்கால் மாவட்டம் முழுவதும் திருநள்ளாறு, நெடுங்காடு, நிரவி, திருப்பட்டினம் உள்ளிட்ட கிராமங்களின் வழியாக சென்று மீண்டும் கண்காணிப்பாளர் அலுவலகம் வந்தடைய உள்ளது.
இந்தியன் வங்கி ஊரக சுயவேலை வாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் இலவச மொபைல் போன் ரிப்பேர் மற்றும் சர்வீஸ் பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படுகிறது. புதுச்சேரி லெனின் வீதியில் இந்தியன் வங்கி ஊரக வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு இலவசமாக மொபைல் ஸ்மார்ட் போன் ரிப்பேர் மற்றும் சர்வீஸ் பயிற்சி அளிக்க விண்ணப்பங்கள் வழங்கப்படுகிறது. விண்ணப்பிக்க வருகின்ற 9ஆம் தேதி கடைசி நாளாகும். இதில் புதுச்சேரியை சார்ந்த ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். 18 முதல் 45 வரை வயதுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். 30 நாட்கள் முழுநேர பயிற்சியில் உணவு இலவசமாக வழங்கப்படுகிறது. 90% செய்முறை பயிற்சியில் சான்றிதழ் அளிக்கப்படுகிறது. பயிற்சி வருகின்ற 12ஆம் தேதி துவங்குகிறது. மணவெளி தொகுதியில் இருளர் இன மக்களுக்கு இலவச மனைப்பட்டாவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் வழங்கினார். மணவெளி தொகுதி TN பாளையம் பகுதியில் இருளர் மக்கள் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு அரசு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்டது. இதில் விடுபட்டவர்களுக்கு அரசு நில அளவை மற்றும் பதிவீடுகள் துறையின் மூலமாக இலவச மனைப்பட்டா வழங்கும் நிகழ்ச்சி தவளக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் தலைவருமான செல்வம் பயனாளிகளுக்கு மனை பட்டாக்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பழங்குடியினர் நலசங்க தலைவர் ராம்குமார், விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்திபாலன், தொகுதியின் தலைவர் ரஞ்சித்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாரத ரத்னா எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமான பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் கடந்த ஜனவரி மாதம் முதல் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் மாவட்ட கழக செயலாளர் MV Omalingam தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில கழக செயலாளர் அன்பழகன், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹசானா உள்ளிட்ட திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், கழக தலைவர் எம்ஜிஆரை திமுகவிலிருந்து விலக்கியதன் காரணமாக தனது அரசு பதவியை ராஜினாமா செய்ததாகவும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு எம்ஜிஆர் மன்றங்களை திறந்து புதிய கட்சிக்கு வழிவகுத்ததாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இதில் அம்பகரத்தூர் பகுதியை சார்ந்து திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
வருவாய்த்துறை, காவல்துறையை தொடர்ந்து PCS அதிகாரிகள் கூடுதல் பொறுப்புடன் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி காவல்துறை, வருவாய் என பல்வேறு துறைகளில் 3 ஆண்டுகள் கடந்தும் பணியாற்றும் அதிகாரிகள் தொடர்ந்து இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். அதன்படி தற்போது 3 PCS அதிகாரிகள் கூடுதல் பொறுப்புடன் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நிதித்துறை துணை செயலர் ரத்னா கோஷ் கேஷோருக்கு வணிக வரி இணை ஆணையராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாஹி மண்டல நிர்வாகி சிவராஜ் மீனா IT துறை செயலராகவும் திட்ட அமலாக்க முகமை கூடுதல் பொறுப்பாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது. IT துறை இயக்குநர் மோகன்குமார் மாஹி மண்டல நிர்வாகியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஜெய்சங்கர் பிறப்பித்துள்ளார். Rotary Club of Pondicherry Phoenix அமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா மொரட்டாண்டி பகுதியில் நடைபெற்றது. சர்வதேச அமைப்பான ரோட்டரி கிளப்பின் ஒரு அங்கமான ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி போனிக்ஸ் அமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் அறிமுக விழா மொரட்டாண்டி பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து ரோட்டரி அமைப்பின் சர்வதேச பாடல் ஒளிபரப்பப்பட்டு அனைவரும் வரவேற்கப்பட்டனர். பின்னர் அமைப்பின் மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் செங்குட்டுவன் தலைமையேற்று விழாவை தொடங்கி வைத்தார். பின்னர் துணை மாவட்ட ஆளுநர் வாணி புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். அதன்படி அமைப்பின் தலைவராக ஜனார்த்தனன், செயலாளராக அருண்குமார் மற்றும் பொருளாளராக கார்த்திகேயன் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். பின்னர் விழாவில் பங்கேற்ற சிறப்பு அழைப்பாளர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் மற்றும் மூத்த உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்து பேசினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு சலவை இயந்திர பெட்டி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இதில் ரோட்டரியன்கள் Balaji, Babu, Mani, AKS Balaji, Selvanathan, Bhaskaran, Leon, Vaidyanathan, Deepam TV நிர்வாக இயக்குனர் கந்தன் நாராயணசுவாமி உட்பட அமைப்பின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக செயலாளர் அருண்குமார் நன்றி உரையாற்றினார். 60 தமிழ்ச்சங்கங்கள் ஒன்றிணைந்து நடத்தும் வட அமெரிக்கா தமிழ் சங்க பேரவையின் 37வது தமிழ் விழா மாநாடு வட அமெரிக்காவில் வருகின்ற ஜூலை மாதம் 4ஆம் தேதி தொடங்க உள்ளதாக புதுச்சேரி கம்பன் கழக செயலாளர் சிவக்கொழுந்து மற்றும் வட அமெரிக்கா தமிழ் சங்க பேரவைத் தலைவர் பாலசுவாமிநாதன் ஆகியோர் தெரிவித்தனர்.
இதுகுறித்து புதுச்சேரி கம்பன் கழக செயலாளர் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து மற்றும் வட அமெரிக்கா தமிழ்ச்சங்க பேரவைத் தலைவர் பால சுவாமிநாதன் கூட்டாக செய்தியாளர் சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், 1987ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட வட அமெரிக்கா தமிழ் சங்க பேரவை 60 தமிழ் சங்கங்களை உள்ளடக்கிய பெரிய அமைப்பாகும். இந்த பேரவை ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவில் உள்ள முக்கிய நகரங்களில் தமிழ் விழாவை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதன் அடிப்படையில் வெள்ளி விழா கண்ட சான் ஆண்டோனியாவில் தமிழ் சங்கத்துடன் இணைந்து 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ் விழாவை டெக்சாஸ் மாகாணத்தில் பெட்னா பேரவை சார்பில் 37வது தமிழ் மாநாடாக வருகின்ற ஜூலை மாதம் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் நடத்துகிறது. சமத்துவம் தமிழரின் தனித்துவம் என்ற கருப்பொருளோடு இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தையும் பெருமைப்படுத்த வேண்டுமென்ற நோக்கில் புதுச்சேரியின் வரலாற்று சிறப்புமிக்க புரதான சின்னமான ஆயி மண்டபத்தை புதுச்சேரியின் வரலாற்று சிறப்புமிக்க பிரதான சின்னமான ஆயி மண்டபத்தை லோகோ குறியீடாக உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் கிராமத்தில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தீவிர முயற்சியால் ராமநாதபுரம் பேட் சுடுகாட்டிற்கு செல்லும் பாதைக்கு தார் சாலை அமைப்பதற்கு ஆதிதிராவிடர் நலத்துறை PADCO மூலமாக ரூபாய் 11,57,000 மதிப்பீட்டில் ஆணை பெறப்பட்டு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள காமராஜர் நகர் பகுதிக்கு WBM சாலை அமைப்பதற்கான ஆணையை ரூபாய் 19,19,000 மதிப்பீட்டில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜையும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தலைமையில் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், அதிகாரிகள், கிளை தலைவர் வள்ளல், கட்சியின் நிர்வாகிகள் பெரியசாமி, கிருஷ்ணமூர்த்தி, அல்லிமுத்து, முரளி, பந்தல், கூட்டணி கட்சி நிர்வாகி பாமக ரமேஷ், சாலை பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் 6 பேர் விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஓரிரு நாட்களில் தமிழகம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த 22ஆம் தேதி 480 விசை படகுகளில் சுமார் 10,000க்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இதில் 2 விசை படகுகளில் ஐசக் ஈஸ்டர் ஆரோக்கியதாஸ், சிசேரியன், சமாதான பாபு, நிசாந்தன், முருகேசன் ஆகிய 6 பேர் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். இந்த 6 மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் நடுக்கடலில் சிறைப்பிடித்து கைது செய்தனர். படகுகளையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் மீனவர்களை இலங்கையின் மன்னார் கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ராமேஸ்வரத்தை சார்ந்த 6 மீனவர்களும் இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது 6 மீனவர்களையும் விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் மீனவர்களின் 2 படகுகளை அரசுடைமையாக்கி உத்தரவிட்டார். விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஓரிரு நாட்களில் தமிழகம் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வருவது இன்றைய சினிமா செய்திகள். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் நடிகர் விஷாலும் கட்சி தொடங்க தயாராக உள்ளார். ஏற்கனவே அரசியல் பணிகளில் விஷால் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகிறார். சென்னை ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட விரும்பினார். ஆனால் அவரது வேட்புமனு தள்ளுபடி ஆகிவிட்டது. தனது ரசிகர் மன்றத்தை விஷால் மக்கள் நல இயக்கம் என்று பெயர் மாற்றம் செய்து அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். பூத் கமிட்டிகளையும் உருவாக்கியிருக்கிறார். வெளியூர்களில் படப்பிடிப்புகளுக்கு செல்லும் பொழுது அங்குள்ள ரசிகர்களை சந்திப்பதையும் கிராம மக்களிடம் குறைகளை கேட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சியை தொடங்க முடிவு செய்திருக்கிறார். விரைவில் கட்சி பெயரை அறிவிப்பார் என்றும் சட்டமன்ற தேர்தலில் விஷால் கட்சி போட்டியிடும் என்றும் தகவல் வெளியாகி வருகின்றன. இன்றைய விளையாட்டு செய்திகள்.
விசாகப்பட்டினம் ஐதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியடைந்த இந்திய அணி அடுத்து ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மைதானத்தில் நடைபெற்ற இரண்டாவது போட்டியை வென்று தொடரை சமன் செய்திருக்கிறது. இதனிடையே இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு அறிவிக்கப்பட்ட முதல் 2 போட்டிகளுக்கான இந்திய அணியிலிருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகிக் கொண்டார். மேலும் ஒரு பின்னடைவாக இந்திய அணியின் அனுபவ வீரர்களான ரவீந்திர ஜடேஜா மற்றும் KL ராகுல் ஆகியோரும் காயத்தால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இடம்பெறவில்லை. இதில் ஜடேஜா ஒட்டுமொத்தமாக இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இருந்து விலகியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் KL ராகுல் மூன்றாவது டெஸ்ட் இந்திய அணியில் இடம்பெறுவாரா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி 3 டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணிக்கு விராட் கோலி வருவது இந்திய கிரிக்கெட் நிர்வாகத்திற்கு மிகவும் அவசியமாக ஒன்றாக இருக்கிறது. மேலும் விராட் கோலியின் வருகையை இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் பெரிதும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதே சமயத்தில் இரண்டாவது குழந்தைக்கான எதிர்பார்ப்பில் இருக்கின்ற காரணத்தினால் விராட் கோலி தனது மனைவியுடன் நேரத்தை செலவிட விரும்புகிறார். இவ்வாறாக ABD Villiers கூறியிருந்தார். இதன் காரணமாக விராட் கோலி இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் விளையாடுவாரா என்கிற சந்தேகம் நிலவி வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் இது குறித்து நீங்கள் தேர்வுக்குழுவை கேட்பதுதான் சரியாக இருக்கும் என்றும் தாம் நினைப்பதாகவும், கடைசி 3 டெஸ்ட் போட்டிகளுக்கு அணியை தேர்வு செய்யும் அவர்கள்தான் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும் என்றும், அடுத்த சில நாட்களில் 3 போட்டிகளுக்கான இந்திய அணியை தேர்வு செய்து அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்ப்பதாகவும், மேலும் தாங்களும் விராட் கோலியை தொடர்பு கொண்டு இங்கிலாந்துக்கு எதிரான மீதமிருக்கும் 3 டெஸ்ட் போட்டிகளில் விளையாட முடியுமா என தாங்கள் விசாரிப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். இன்றைய உலகச் செய்திகள். லண்டன் இங்கிலாந்து அரச பரம்பரையின் தற்போதைய அரசர் மூன்றாம் சார்லஸ், வயது 75. இவரது தாயார் அரசி இரண்டாம் எலிசபெத் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் காலமானார். அதனைத் தொடர்ந்து மூன்றாம் சார்லஸ் அரசராக பதவியேற்றார். சில மாதங்களாக புரோஸ்டேட் சுரப்பி வீக்க பிரச்சனையால் அரசர் சார்லஸ் அவதிப்பட்டு வந்தார். இதற்காக அவர் லண்டனில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் அரசருக்கு புற்றுநோயின் ஒரு வகை கண்டறியப்பட்டுள்ளதாக பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புரோஸ்டேட் சிகிச்சைக்காக மருத்துவமனை பரிசோதனைகள் நடைபெற்ற பொழுது புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் புரோஸ்டேட் சிகிச்சைக்காக மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்ற போது மேலும் சில பிரச்சனைகள் இருப்பது தெரிய வந்தது. இதன் பிறகு நடந்த பரிசோதனையில் அவருக்கு புற்றுநோயின் ஒரு வகை கண்டறியப்பட்டுள்ளது. இதற்காக மன்னருக்கு வழக்கமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மன்னர் சிகிச்சையில் இருப்பதால் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தவிர்க்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சிகிச்சை காலகட்டத்தில் அரசு பணிகள் மற்றும் ஆவண பணிகளை அரசர் வழக்கம் போல மேற்கொள்வார். மன்னர் விரைவில் குணமடைந்து பொதுப்பணிக்கு திரும்புவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.